Vetrimaaran இயக்கத்தில் இளையராஜாவின் இசையில் விஜய் சேதுபதி, சூரி முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கும் விடுதலை பார்ட் டூ வரும் டிசம்பர் இருபதாம் தேதி முதல்.
Okay ji, okay ji.
ஏய், நான் ஒன்னும் சொல்லவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஓகேங்கிறேன். நீ
சரி, நீங்க சொல்லுங்க
இந்த பார், நான் பண்ணிட்டு இருக்கிறது ஒரே ஒரு ஷோ, எல்லாம் கரெக்டான டைம்ல ஆஜராயிரணும்.
ஓகே.
அந்த டைம்ல ஏதாவது நீங்க மிஸ் ஆனீங்க, உங்க மேல நான் ரொம்ப கடுமையா நடவடிக்கை எடுப்பேன்.
ஜி. பண்ணிடலாம் ஜி, நான் வரேன் ஜி. என் ஆதரவு உங்களுக்கு தான் ஜி.
ஏன் ஆதாரம் உங்களுக்கா? நீ நம்ம டீம்ல தானே இருக்க, வேற ஏதோ டீமுக்கு போக போற மாதிரியே நீ பேசிக்கிட்டு இருக்கிய.
ஜி நான் போவேனா ஜி?
நீ வராம மட்டும் இருக்க டைம் உனக்கு இருக்குண்ணா. நவருங்க.
உத்தரவு போட்டுன்னு போயிட்டான், ஓகே ஓகேன்னு சொன்னோன்னு போயிட்டான். சரி, நானே நீ ஷோ பண்ணிடுறேன். Welcome to the imperfect show. நான் உங்கள் கார்த்திக்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் சொல்றாங்க, ஆனா எல்லாரையும் ஒரே இடத்துல கூட அசம்பிள் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி இல்ல அவங்களுக்கு அவங்களே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ஏன்னா bjp யில் இருக்கிற ஒரு இருபது எம்பிக்கள் நேத்து நாடாளுமன்றத்துல ஆஜராகாம போயிட்டாங்கன்னா, கொறடா உத்தரவை மீறி ஏன் ஆஜராகல, எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்ப போறதா வந்து தகவல்லாம் வெளியாயிருக்கு.
ம்
இதுல என்னன்னா பிரதமர் மோடி பிரதமர் மோடி இந்த மசோதா தாக்கலாக போறதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஆஜராகணும்னு சொன்னாரு.
ம்
ஆனா அவர் வந்து கிளம்பி ராஜஸ்தான் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு.
ம்
ஆஹ் ஆனா அவர் வர்றது ஒரு பெரிய குறையா யாருமே சொல்லல. இருந்தா கூட பாஜகவோட முக்கியமான அமைச்சர்கள் எம்பிக்கள் வராது சர்ச்சையா மாதிரி இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா நிதின் கட்கரி,
அவர் வேணும்னே தானே நீங்க வரல. ஜிய பகச்சுக்கிறீங்களா?
மோடிக்கு நிகராக பார்க்கப்பட்ட ஒரு நபர். அவரு கேட்டிருப்பாரு போன் பண்ணி, நம்ம ஜி வந்திருக்காரா, ஜி வரல, அப்ப இந்த ஜி வரலன்னு அவர் அப்செட் ஆயிட்டாரா என்னன்னு தெரியல.
ம் இல்ல ஜி வந்தா கூட அவர் வந்திருக்க மாட்டாரு. அவர் என்ன சொல்றது நான் என்ன வர்றதுங்கிற மாதிரிதான் நிதின் கட்காரியோட மூடு இருக்கும்.
ஆமா, நிதின் கட்கரி வரல, கிரிராஜ் சிங் வரல, ஜோதிராத்யா சிந்தியா அவர்லாம் ஒரு சின்ன இது ஒரு அமைச்சர் தான் அவரு,
ம் ம் இளம் அமைச்சர் இருந்தாலும் விமானத்துல போயிட்டு இருந்தாரா என்னன்னு தெரியல, வரல.
அவரும் வரல. இப்ப இருபது பேர் மேல நடவடிக்கை எடுக்க போறோம், விளக்கம் கேட்க போறோம்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல இருந்து சொல்றாங்க. ஏன் இது ஆஜராகல, விளக்கெல்லாம் கேட்கறது அவங்களோட இஷ்டம். இருந்தா கூட இந்த மசோதா நிறைவேற்றவே முடியாது.
ம்
இருபதுல தான் மிஸ் ஆன மாதிரி bjp காரங்க பேசுறாங்க.
இல்ல
அவங்களுக்கு தேவை எவ்வளவுன்னா முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு.
ம்
எவ்வளோ எம்பிக்கள் இருக்காங்கன்னா bjp ல இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பேரு. இவரை ஸ்பீக்கர் கழட்டி விட்டோம்னா இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
இல்ல அப்படியே பார்த்தாலும் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் இருக்காங்கல்ல, அதுவே வரலையே, இருநூத்தி அறுபத்தி ஒன்பது தானே வந்திருக்கு. அதுவே அவங்களுக்கு ஒரு அசிங்கம் மாதிரில ஃபீல் பண்றாங்க.
இதுல என்னன்னா நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியெல்லாம் சப்போர்ட் வேற பண்ணிருக்காங்க.
ஆஹ்
அவ்வளவு சப்போர்ட் பண்ணியுமே கூட இருநூத்தி அறுபத்தி ஒன்பது தான் வந்திருக்கு.
ம்
என்னன்னா இவங்க இனிமேட்டு எந்த விதமான கான்ஸ்டியூஷனல் ஒரு மசோதாவையும் தாக்கல் செய்ய முடியாது, தாக்கல் செஞ்சாலும் தோத்து போயிடுவாங்கிறதான் வெளிப்படையா எதிர்கட்சிகள் சொந்த கட்சிக்காரன்ட்டே காட்டி கொடுத்துட்டாங்க பாஜக.
ம் ஆமா, இது அதாவது சட்ட திருத்தமே கொண்டு வர முடியாது இவங்களால அப்படிங்கிறது காங்கிரஸோட எண்ணமா இருக்கு. அதுவும் ஃபேக்டாவும் இப்ப நேத்து வந்து ப்ரூவ் ஆயிருக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு.
தெரிஞ்சிருச்சு, ப்ரூவ் ஆயிடுச்சு. ஏன்னா சொந்த கட்சிக்காரங்களும் வரல, அவங்களோட ஜெயிச்ச மெஜாரிட்டி கூட கொண்டு வந்து நிரூபிக்க முடியல நாடாளுமன்றத்துலங்கிற பட்சத்துல என்ன பண்ண முடியும்?
ம். ஆமா, இதுல வந்து ஜி இன்னும் கொஞ்சம் ஃபீல் ஆக வச்சது எது தெரியுமா? நிதின் கட்கரி கூட அவர் நம்ம பேச்சை கேட்க மாட்டார், அவர் ஒரு ரூட்ல போயிட்டு இருப்பாரு, வரல ஓகே விட்டுறலாம்.
ம்.
நம்ம நம்பிக்கைக்குரிய ஒரு எம்பின்னு சொல்லி தான் வக்பு வாரியத்துக்கு அந்த ஜேபிசி கமிட்டி அமைச்சவர் ஜெகதாம்பிகா பால் அவரை வந்து தலைவரா போட்டாங்க. அதுக்கு அவரே நேத்து வரல, என்ன நீங்க போடுங்க நான் வரமாட்டேங்கிற மாதிரி அவர் கிளம்பிட்டாரு. அதனால அப்செட்டா இருக்காங்களாம் bjp தலைமை.
ஓகே, சில எம்பிக்கள் முன்னாடி ஏதோ பர்சனல் ஒர்க்குலாம் சொல்லி அனுமதி கேட்டிருக்காங்களாம்.
ஓகே. ம்.
சில பேர் அனுமதியை வாங்காம லீவ் போட்டதா வந்து சொல்றாங்க. அதுவும் modi உத்தரவை கொறடா உத்தரவை மீறி போட்டதுனால நடவடிக்கை எடுக்கப்படும்லாம் சொல்றாங்க. என்ன விதமான நடவடிக்கைங்கிறது போக போதான் தெரியும்.
ஓகே.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு மக்களவையில இதை பத்தி விவாதிக்கணும்னு சொல்லியிருந்தாரு சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால்.
ம்.
மக்களவையில நிறைய விவாதங்கள்லாம் போச்சு. அடுத்து மாநிலங்களவைக்கு அந்த விவாதம் வந்து நடந்திருக்கு. குறிப்பா amitshah பேசின ஒரு விஷயம் பயங்கர சர்ச்சையா மாறி இருக்கு.
ம்.
amitshah என்ன வந்து சொன்னாருன்னா, அரசியலமைப்பு சட்டத்தெல்லாம் வந்து பேசிட்டு, நீங்க வந்து காங்கிரஸ் ஆட்சியில ஐம்பத்தைந்து ஆண்டுகள்ல எழுபத்தேழு முறை திருத்தம் வந்து நடந்திருக்கு, எங்க ஆட்சியில பதினாறு ஆண்டுகள் தான் நாங்க ஆட்சி பண்ணி இருபத்தி ரெண்டு முறை தான் நாங்க திருத்தம் பண்ணியிருக்கோம்.
ம்.
நீங்க ambedkar ambedkarனு சொல்றது ஒரு ஃபேஷனா மாறிடுச்சு. நீங்க ambedkar சொன்னதுக்கு பதிலா கடவுளை சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கமாவது கிடைச்சிருக்கும்னு சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டு நாடு முழுக்க மிகப்பெரிய சர்ச்சையா உருவெடுத்திருக்கு.
அதுவும் ஏழு ஜென்மத்துக்கு உங்களுக்கு சொர்க்கம் தான் கிடைக்கும், க- ambedkar பேருக்கு பதிலா இத்தனை முறை கடவுள் பேரை சொல்லியிருந்தா அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. இது ambedkar அவமதிச்சிட்டாருன்னு சொல்லி ராகுல் காந்தியுமே அதுக்கு வந்து பதிலடி கொடுத்திருந்தாரு. நீங்க மனுஸ்மிருதியை தான் நம்புறீங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அஹ் இன்னொரு விஷயம், இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து ராகுல் காந்தி உட்பட எல்லா எதிர்கட்சி india கூட்டணி எம்பிக்கள்லாம் வெளியே வந்து ambedkar படம், இன்னைக்கு பேக் கிடையாது, போட்டோவே எடுத்துட்டு வந்துட்டாங்க.
போட்டோ.
போட்டோ எடுத்துட்டு வந்துட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க amitshahவுக்கு எதிராக. அப்பயுமே அரசியல் அமைப்பையும் ambedkarோட ஐடியாலஜிஸையும் ஒழிக்கணும்னு நினைக்கிறது தான் bjpயோட எண்ணம். அது இப்போ வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இங்கிருந்தும் எதிர்ப்புகள்லாம் வந்திருக்கு. அஹ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அது மாதிரி திருமாவளவன், இவங்க எல்லாருமே எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஜெயக்குமார் அதிமுக தரப்புல இருந்து பதிவு வச்சிருக்காங்க.
ஜெயக்குமார். ம்.
முக்கியம் மல்லிகார்ஜுனா கார்கே என்ன சொல்றாருன்னா, அரசியலமைப்பு சட்டம் உருவாகிற காலகட்டத்துல இவங்க மனுஸ்மிருதி தான் வந்து அரசியலமைப்பா மாத்தணும்னு பல பேர் முயற்சி பண்ணாங்க. அதுக்கு ambedkar இடம் கொடுக்கவே கிடையாது. அதோடைய ஒரு நீட்சியா தான் இவர் amitshah எல்லாம் பேசுறாரு. இவரு வன்மம் எங்களுக்கு வெளிப்படையா தெரியுது.
ம்.
அவரை நான் உண்மையுமே கடவுளா தான் பார்க்கணும் ambedkarஐயே. அவர் ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாருக்குமே, india வில் இருக்க பல மக்களுக்கு ஒரு கடவுளா தான் நாங்க வந்து பார்க்கணும், தரிசிக்கணும் மாதிரி அவர் பதில்லாம் சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி தேசிய கொடியை ஏத்துக்காதவங்க தான் நீங்க, அரசியல் அமைப்பை வந்து ராம்லீலா மைதானத்துல போட்டு எரிச்சவங்க தான் நீங்கன்னுலாம் கார்கே வந்து பேசியிருக்காரு. சரி, இவ்வளவு பிரச்சனை ஆயிருச்சு, எப்பவும் ஜி வந்து என்ன பிரச்சனையானாலும் அமைதியா தான் இருப்பாரு, இது நம்ம ஓட் பேங்கே பிரச்சனை ஆயிருமோன்னு பயந்துட்டாரு போல. உடனே ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு த்ரெட் எல்லாம் போட்டு நிறைய ம்
அத கூட எக்ஸ் தளத்துல தான்ப்பா போடுறாரு. எக்ஸ் தளத்துல போட்டா அது டிஜிட்டல் ஃபார்மேட்ல இருக்கும். இருந்தா கூட நாடாளுமன்றத்துல பேசினாதானே காலங்காலம் கடந்து நிக்கும்.
அதுக்கு வரணுமே.
அவருக்கு பல விழாக்கள் இருக்கு, படம் பார்க்க வேண்டியது இருக்கு, இதெல்லாம் இருக்கிறதுனால அவர் வந்து வரல போல. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க தான், அதாவது காங்கிரஸ் தான் இரண்டு முறை ambedkar ஐ தேர்தலில் தோக்கடிச்சீங்க, அதே மாதிரி நீங்க தான் அவருக்கு பாரத ரத்னா கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க. ஆனா நாங்க வந்து அவரோட தொலைநோக்கு பார்வையை முன்னாடி எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம், நாங்க எப்பவுமே அவரை மதிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவு போட்டு amitshah ஜி என்ன சொன்னாருன்னா, அவர் வந்து நீங்க என்னெல்லாம் தப்பு பண்றீங்கிறத புட்டு புட்டு வச்சோன்னா நீங்க அதை பார்த்து பயந்துட்டீங்க, அதனால மக்கள்கிட்ட அந்த மாதிரி பொய்யை பரப்புறீங்க, நாங்க அவமதிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு பிரதமர் modi.
ஓகே, இன்னைக்கு வந்து இதனால ரெண்டு அவையும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒத்தி எல்லாம் வந்து வச்சிருந்தாங்க.
ம்,
இன்னொரு பக்கம் மாநிலங்களவைக்கு போயிருக்காரு அன்புமணி ராமதாஸ் போயிருக்காரு.
அப்படியா? சரி. ஆ
அவரு இந்த அரசியலமைப்பு பத்தி எல்லாம் வந்து பேசியிருந்தாரு.
ம்
குறிப்பா வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறாங்களா அதே மாதிரி ஜாதிய கணக்கெடுப்பும் நடத்தணும். இப்ப இடஒதுக்கீடு வந்து பாக்குறப்ப பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அறுபத்தைந்து சதவீத மக்கள் இருக்காங்க நாட்டுல, ஆனா இருபத்தி ஏழு சதவீதம் மட்டும்தான் கொடுக்குறாங்க. இதே பழங்குடி மக்களுக்கு ஏழரை சதவீதம் மக்கள் இருக்காங்கன்னா ஏழரை சதவீதம் வந்து கொடுத்துட்றாங்க.
ம்
இவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு இடஒதுக்கீடு போய் அமையணும், அதுக்கெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது அவசியம், அரசியல் சட்டத்துல மாற்றம் கொண்டு வரணுங்கிறத அவரோட கருத்தை வந்து பதிவு வச்சிருந்தாரு அன்புமணி ராமதாஸ்.
ஓகே. சிபிஎம் கட்சியோட மாநிலங்களவை எம்பி ஜான் பிரிட்டாஸ் அவர் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து ambedkar உக்கு நீதித்துறை அமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்லாம் சொல்லி நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன பண்ணீங்க advani க்கு? advani க்கு பிரதமர் பதவி கொடுக்காம மறுத்தது நீங்க தானே, அதுவும் எழுபத்தஞ்சு வயசு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சுதான் நீங்க கொடுக்கல.
இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு.
அதுதான் சொல்றாரு, ஒரு வருஷம் தான் இருக்கு modiக்கு, நாட்டு மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க அவரை வீட்டுக்கு அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லி உன்னை கொளுத்தி போட்டிருக்காரு ஜான் பிரிட்டாஸ்.
ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து மாநிலங்களவைன்னு பேசும்போது மாநிலங்களவையில தான் சேகர்குமார் யாதவுக்கு எதிராக தீர்மானம்லாம் கொண்டு வந்திருந்தாங்கல்ல, அதை பத்தின ஒரு செய்தியை வந்து நம்ம நிருபர் டெல்லியில இருந்து நிரஞ்சன் ஆஹ் கொடுத்திருக்காரு, பார்ப்போம்.
அலகாபாத் உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியான சேகர் குமார் யாதவ் இஸ்லாமியர்கள் குறித்தும் மைனாரிட்டிகள் குறித்தும் ரொம்ப கொச்சையான முறையில பேசினது நாடு முழுவதும் எந்த அளவுக்கு விவாத பொருளா மாறுச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்ற குரல்கள்லாம் வலுவா ஒலிக்க தொடங்கி இருக்கக்கூடிய சூழல்ல அவரை தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்ற மாதிரியான இம்பீச்மெண்ட் மோஷன்ஸ் எல்லாம் எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கொலிஜியம் அமைப்பு, அதாவது நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் கொண்ட உச்ச நீதிமன்றத்துடைய கொலிஜியம் அமைப்பு இந்த விவகாரத்துல நடவடிக்கை எடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. நேற்றைய தினம் அவர்கிட்ட கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இந்த விவகாரம் தொடர்பா பேசியிருக்கிறாங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான கொலிஜியம் அமைப்பு. அதுல இந்த மாதிரியான கருத்துக்களை நீங்க சொல்லியிருக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டதாக ஒரு தகவல்கள் சொல்லப்படுது. மேற்படி கொலிஜியம் என்ன மாதிரியான ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் கொடுக்க போறாங்க, மத்திய சட்டத்துறை அமைச்சகத்துக்கு எதுவும் கடிதம் எழுதுவாங்களா, இல்லாட்டி அலகாபாத் உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு ஏதேனும் கடிதம் எழுதி இவருக்கு சில பணிகள் எல்லாம் ஒதுக்காதீங்கன்ற மாதிரியான எதுவும் கோரிக்கை வைப்பாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா கொலிஜியம் அமைப்பு எடுக்கக்கூடிய நடவடிக்கை இனி எதிர்காலத்துல நீதிபதிகள் இப்படி ஒருதலை பட்சமா நடந்துக்கிறத தடுக்கும் அல்லது தவிர்க்கிறதுக்கான சூழலையாவது உருவாக்கும் அப்படின்னு நம்பலாம். சோ நீதிமன்றத்துக்கிட்டையும் ஒரு பக்கம் ஒரு வாய்ப்பு இருக்கு, நாடாளுமன்றத்துக்கிட்டையும் வாய்ப்பு இருக்கு. யார் முந்திக்கிட்டு நடவடிக்கை எடுக்க போறாங்க, இல்லாட்டி நடவடிக்கை எடுக்காமையே இது வெறுமனே அப்படியே கரைஞ்சு போயிருமா அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு வருண் மற்றும் சிபி.
ஆமா, கொலிஜியம் வந்து கண்டிச்சிருக்காங்க. வேற ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்ல மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தன்கர் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். நாடாளுமன்றத்துல india கூட்டணி ஒற்றுமையா இருக்கும் பாருங்கன்னு ambedkar படத்தோட நீ போராட்டம்லாம் நடத்தியிருந்தாங்க. இந்த கேப்ல உத்தவ் தாக்கரே நானும் india கூட்டணி தான் சொல்லிட்டு எங்க போயிருக்காருன்னா, தேவேந்திர பட்னாவிஸ் வீட்டுக்கு போய் கதவை தட்டி அவருக்கு பூங்கொத்து கொடுத்து சிரிச்சு கட்டி பிடிச்சி கை கொடுத்து வந்திருக்காரு.
ம்.
அவர் மட்டும் போகாம மகன் ஆதித்ய தாக்கரேவையும் கூட்டிட்டு போயிருக்காரு உத்தவ் தாக்கரே. வெளியே வந்து மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. அவர் பையன் ஆதித்யா வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து கருத்து ரீதியா எங்களுக்கு வேறுபாடு இருக்கலாம், கொள்கை ரீதியா இருக்கலாம், இருந்தாலும் நாங்க ஒண்ணும் எதிரிகள் இல்லையே, பழைய நண்பன் பழைய நண்பர்கள்ங்கிறதுனால இப்ப திரும்ப புதுப்பிக்கிறாங்களா அந்த நட்பை அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கு.
அடடே ஆச்சரியக்குறி. ம்.
சரி, இப்படிலாம் சலசலப்பு வந்துருச்சு அப்படின்னோடனே இப்போ உத்தவ் தாக்கரே இந்த ambedkar விவகாரத்துல பயங்கரமா கேள்வி எல்லாம் கேட்டிருக்காரு.
ம்.
நிதிஷ்குமார், ராம்தாஸ் அத்வாலே, சந்திரபாபு நாயுடு இவங்கெல்லாம் bjp யோட கூட்டணியில இருக்கீங்க, நீங்க எல்லாம் வந்து ambedkar அவமதிச்சிருக்காரு amitshah, இதெல்லாம் ஏத்துக்கிறீங்களா, முதல்ல வெளியே வாங்க எல்லாரும் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
இவரே வெளியே போயிடுவாருங்கிற மாதிரி நிலைமை இருக்கு. ஆனா இவர் மத்தவங்கள வெளியே வாங்க.
இவர் ஆளை கூப்பிட்டுட்டு இருக்காரு உத்தவ் தாக்கரே.
ம்.
அஹ் பார்ப்போம். இன்னொரு பக்கம் என்னன்னா, மகாராஷ்டிரா பத்தி பேசுறப்ப சத்தீஸ்கர், சத்தீஸ்கர்ல அந்த அமானுஷ சடங்கெல்லாம் அந்த மாநிலத்துல நிறைய பேர் பண்ணுவாங்க போலதான் தெரியுது.
ம்.
ஒருத்தர் வந்து குழந்தை வேணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சியெல்லாம் போயிருக்காரு. அந்த அமானுஷ சடங்கெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மந்திரவாதியை சந்திச்சிருக்காப்புல. அவர் உயிரோடு இருக்க நீ கோழியை வந்து விழுங்கினா எல்லாம் சரியா போயிருங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த ஆனந்த் யாதவ்ங்கிற நபரு உயிரோடு இருக்கிற கோழியை வந்து முழுங்கியிருக்காரு, மூச்சடைச்சு இறந்து போயிருக்காரு.
ம். ம்.
அந்த உடற்கூராய்வு பண்ண மருத்துவர் சந்தூப்புக்கு என்ன சொல்றாருன்னா, இது வரைக்கும் நான் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் உடற்கூராய்வு நான் வந்து பண்ணியிருப்பேன், ஆனா இது இந்த இந்த அளவுக்கு நான் பார்த்தே கிடையாது. ஏன்னா அறுத்தப்ப கோழி உயிரோட இருந்திருக்கான், இவர் வந்து இறந்து போயிருக்காரு. இப்ப அந்த யார் அந்த தந்திரவாதி மந்திரவாதின்னு சொல்லிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரி குடும்பங்கள்லாம் வட மாநிலங்கள்லாம் நிறையவே நடக்குது.
ம். நம்ம ஊர்லயும் இருக்கு மூட நம்பிக்கை. ஆனா வட மாநிலங்கள்ல ரொம்ப மோசமா இருக்கு.
நம்ம செஸ் சாம்பியன் குகேஷுக்கு tamilnadu அரசு சார்பா பாராட்டு விழா நடந்திருக்கு. அதுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சு கோடிக்கான அந்த பரிசு தொகையை குகேஷ் அவருடைய அம்மா அப்பா மேடையை கூப்பிட்டு வந்து கொடுத்திருந்தாரு.
ம்.
குகேஷ் பேசுறப்ப எல்லாருக்குமே நன்றி, tamilnadu அரசு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாலும் வந்து பேசியிருந்தாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பேசுறப்ப விளையாட்டுக்கும் விளையாட்டுத்துறைக்கும் ஆஹ் tamilnadu அரசு நிறைய விஷயங்கள் நாங்க வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். கூடிய விரைவில் ஆஹ் india வுடைய தலைநகரா விளையாட்டுத்துறைக்கு விளையாட்டுக்கு tamilnadu நாங்க மாத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஹோம் ஆஃப் செஸ் அப்படிங்கிற ஒரு புதிய கான்செப்டையும் தொடங்கியிருக்காங்களாம்.
ம். ஓகே.
ஏன்னா india ல மொத்தம் எண்பத்தஞ்சு கிராண்ட் மாஸ்டர்கள் இருக்காங்க, அதுல tamilnaduல மட்டுமே முப்பத்தி ஒரு பேர் இருக்காங்களாம்.
ம்.
இன்னும் இதை நாங்க அதிகப்படுத்துவோம், அதுவும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்ததுல இருந்து விளையாட்டுத்துறை ஓஹோன்னு இருக்கு அப்படின்லாம் பாராட்டெல்லாம் தெரிவிச்சிருந்தாரு.
ம்ஹும்.
உதய உதயநிதி ஸ்டாலின் பேசுறப்பையும் குகேஷுக்கும் ஆஹ் எல்லாருக்கும் பாராட்டெல்லாம் தெரிவிச்சிருந்தாரு.
ம். ஆமா, இந்த மாதிரி செஸ் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து குகேஷுக்கு அந்த பரிசு தொகை கொடுத்தது எல்லாருக்குமே மகிழ்ச்சி தான். அதே நேரத்துல கேரம் போட்டியில உலகக்கோப்பை வென்றுட்டு வந்திருக்காங்க காசிமா அப்படிங்கிற மாணவி. அவங்க வந்து மூன்று தங்கங்கள் அமெரிக்கால போய் இந்த போட்டியில கலந்துக்கிட்டு மூன்று தங்கங்கள் வென்றுட்டு வந்திருக்காங்க. கூடவே வந்து மித்ரா, நாகஜோதி இவங்கெல்லாமும் தங்கம் வெள்ளிலாம் வென்றுட்டு திரும்பியிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. இவங்க சென்னையோட பூர்வகுடி மக்கள், அதுவும் இப்போ வண்ணாரப்பேட்டையில வந்து இருக்கக்கூடியவங்க. அவங்க அப்பா வந்து மெஹ்பூப் பாஷா, அவர் வந்து வாடகை ஆட்டோ தான் ஓட்டுறாரு. ரொம்ப எளிமையான குடும்ப பின்னணியில இருந்து வந்து அமெரிக்கால போய் ஒரு மிகப்பெரிய சாதனையை செஞ்சுட்டு வந்திருக்காங்க காசிமா. இப்போ வந்து என்னன்னா அவங்க அப்பா கிட்டையும் அவரோட கோச், அவங்களோட கோச் மரிய இருதயம் கிட்டையும் நம்ம விகடன் சார்பா பேசி ஒரு பெரிய கட்டுரையெல்லாம் பண்ணியிருந்தோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, குகேஷுக்கு கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, அதே நேரத்துல எங்களுக்கு வந்து பயண செலவெல்லாம் வந்து முதல்வரும் துணை முதல்வரும் சேர்ந்து ஏற்பாடுலாம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் நாலு பேர் போனதுக்கு ஆறு லட்ச ரூபா வந்து கொடுத்துருந்தாங்க அமெரிக்கா போயிட்டு வர்றதுக்கு. ஆனா பரிசு தொகை வந்து கொடுக்கல அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்கு. எந்த எல்லா விளையாட்டுலையும் ஒரு பாரபட்சமின்றி பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கருத்து சொல்லியிருந்தாங்க அந்த கட்டுரையில. இன்னைக்கு tamilnadu அரசு முதல்வர் வந்து ஒரு கோடி ரூபாய் பரிசு வந்து அறிவிச்சிருக்காரு காசிமாக்கு. ஸோ காசிமாவுக்கும் நாகஜோதி, மித்ரா அவங்க எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம் நம்ம.
ம். ஒரு மகிழ்ச்சியான வந்து செய்தி தான்.
ம்
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளம் வந்து யாராலையும் மறந்துருக்க முடியாது. ஸ்ரீவைகுண்டத்துல செந்தூர் எக்ஸ்பிரஸ் போய்கிட்டு இருக்கப்ப அதோடைய ஸ்டேஷன் மாஸ்டர் போகாம ரயில வந்து நிப்பாட்டினாரு ஜாஃபர் அலி.
ம்
அவருக்கு வந்து ரயில்வே சேவா புரஸ்கார் விருது வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஓகே.
ஒரு மகிழ்ச்சி தான். எட்நூறு பயணிகளோட உயிரை சேவ் பண்ணியிருக்காரு அவரு, ஜாஃபர் அலி.
ஆமா ஆமா. அதே மாதிரி அந்த பகுதி மக்களும் நிறைய அந்த ட்ரெயின்ல இருந்தவங்களுக்குலாம் உணவு உதவி பண்ணதெல்லாம் அவங்கள தான் அவங்க தான். ஸோ அவங்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போதே மழை பெஞ்சிட்டு இருக்கு, சிலர் ஆடியோல கூட கேட்டிருக்கலாம். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மூணு மாவட்டத்திலையும் இன்னைக்கும் நாளைக்கும் மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பெரிய அளவுல ஒரு தாக்கம் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
சொல்றாங்க. இருந்தா கூட இங்க ஒரு ஒன்றரை மணிக்கு மழை ஆரம்பிச்சுது, இது வரைக்கும் மூணு மணி நேரம் பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கு.
பட்டு ம் இருக்கு. நைட்டு ஏதாவது காட்டு காட்டுச்சுன்னா பிரச்சனை ஆகலாம். இன்னொரு பக்கம் என்னன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல காத்து வேற வீசும் அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையம் அலர்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு நாளும் சேஃபா இருந்துக்கிறது ரொம்ப அவசியம்.
நிச்சயமா இது என்னன்னா டெல்டா போன்ற பகுதியெல்லாம் மழை வெள்ளம் பாதிச்சது இல்ல, நிறைய விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆனா tamilnadu அரசுக்கு செவிசாய்க்கிற மாதிரி இல்ல, இதை பத்தி எல்லாம் பேசுங்கன்னா சொல்றாங்க.
ம் ஆமா, நிறைய எல்லா பயிர் போட்ட விவசாயிகளுக்குமே நஷ்டம்தான்.
ம்.
சில பயிர் இழப்பீடெல்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் பக்கத்துல செல்லம்பட்டு அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அவங்க என்ன அங்க மக்களுக்கு வந்து இதுன்னா மரவள்ளி கிழங்கு விவசாயம் தான் அவங்களோட வாழ்வாதாரம். கல்வராயன் மலை அந்த அடிவாரத்துல மரவள்ளி கிழங்கு போடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு டன் பதினோராயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதோட விலையும் வந்து இந்த வருஷம் ஆறாயிரம் ரூபாய் வரையும் குறைஞ்சிருக்கு. ஒரு பெரிய சரிவு தான் அந்த விலையிலையும். அதே நேரத்துல இந்த ஃபெஞ்சல் புயலோட பாதிப்பால பயிர் சாகுபடியும் பாதிப்படைஞ்சிருக்கு. ஸோ வந்து அவங்களுக்கு என்னன்னா அரசு எங்களுக்கு செவிசாய்க்கணும், எங்களோட மரவள்ளி கிழங்கு விளைச்சல் பார்த்தவங்க எல்லாருக்குமே அவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அரசு முன்னெடுத்து அப்படிங்கிறது தான் அவங்களோட கோரிக்கையா இருக்கு.
ம்.
ஸோ
நிச்சயம் அரசாங்கம் உதவி பண்ணணும். அரசாங்கம் நினைச்சா உதவி பண்ண முடியும்.
ம்.
பார்க்கலாம் என்ன பண்றாங்கன்னு. இந்த கள்ளக்குறிச்சியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப கள்ளக்குறிச்சி பக்கத்துல வடக்கநந்தாள் கிராமம் இருக்கு. அதுல வந்து விஏஓவா பணியாற்றிட்டு இருக்காங்க தமிழரசி.
ம்.
அவங்க நேத்து வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பவே விஏஓடைய உதவியாளர் சங்கீதா என்ன பண்ணிருக்காங்க, அவரை கூட்டிட்டு வெளியே போயிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து வீடியோ எடுக்கிறாங்க. ஏமா நான் உள்ள உட்காந்துருக்கம்மா, என்னம்மா நீ பாட்டுக்கு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கா, துறமா, நான் வந்து கலெக்டர் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்லாம் சொல்றாங்க. அவங்க ஏதோ சொல்றாங்க போல இருக்கு, என்ன போடிங்லாம் சொல்றாங்க மாதிரி இந்த வீடியோல வந்து பேசுறாங்க. வீடியோ பயங்கர வைரலு.
அவங்க ஆனா என்ன சொன்னாங்கன்னு கேட்கல, இவங்க வந்து என்னையே சொல்றியாங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆஹ் இப்ப கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, அவங்க விஓ வந்து பூட்டுனேங்கிறாங்க, விஓ உதவியாளர் பூட்டலைங்கிறாங்க, நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம், விசாரிச்சு நடவடிக்கை போறோங்கிறாங்க.
ம். ஓகே.
இப்படி ஒரு விஓ இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா எப்படி இந்த மக்களுக்கு பணி செய்வாங்க ஒரு கேள்வி இருக்கு.
ம். அவங்களே திரும்ப அமைச்சர்களே அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாம யாரும் அடிச்சுக்காம மக்கள் பணி பண்ணுங்க அப்படிங்கிறதா மக்கள் சொல்றது.
அதிமுக செயற்குழு பொதுக்குழுவுல திமுக விமர்சனம் பண்ணி எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து கே என் அமைச்சரும் பதில் சொல்லியிருந்தாரு. இப்ப கே நேரு அறிக்கைக்கு இந்த சைடு அதிமுகவுடைய கொறடா கோவை எம்எல்ஏ எஸ்பி வேலுமணி ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு.
ஓ, எல்லாம் பயமயம் அந்த அறிக்கைக்கு எதிர் அறிக்கையா?
ஆமா, தென்னாலி படத்தை வச்சு எல்லாம் பயம் பயம் எடப்பாடி பயம்னு சொல்லியிருந்தாங்களே, இந்த சைடு வந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட அதுக்கு நிகரா சரியான போட்டிங்கிற மாதிரி இருக்கு இந்த அறிக்கை. இதுக்கு ஏதாவது சொன்னாங்கன்னா கவுண்டர் செமையா தான் இருக்கும்.
ம். ஓகே.
இது எஸ்பி வேலுமணி சொன்ன சாராம்சத்தை சொல்றதோட ஒரு பேரா மட்டும் நான் இங்க படிச்சு காமிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம்.
எஸ்பி வேலுமணி அறிக்கை எழுதி கொடுத்தவரு ஏதோ படத்துல வசனம்லாம் எழுதுவார்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆ.
ஃபுல் பஞ்ச் டைலாக் தான்.
ம்.
அதுக்கு வந்து கே என் நேருக்கு வந்து பம்மல் நேருங்கிற ஒரு புது பட்டமே அவர் வந்து கொடுத்துருக்காரு அந்த அறிக்கையின் மூலமாக.
ஓ, இவர் தென்னாலினா ஒரு பம்மல் நேருவா? ரெண்டும் கமல் படம். ஆ. சரி.
சரி, ஓகே, கமல் இந்த பக்கம் தான் இருக்காரு. அதை ரசிச்சான கமல் படத்தை வச்சு பட்டங்கள் கொடுத்து நம்ம தான் விருது கொடுத்துக்கிட்டு இருப்போம். இப்ப மாறி மாறி விருது கொடுத்துக்கிறாங்க.
ஆ, இவங்க கொடுத்துக்கிறாங்க.
நல்ல விஷயம் தான்.
ம்.
இந்த ஒரு பேரை மட்டும் படிச்சுட்டு சாராம்சத்துக்கு நான் போயிடுறேன்.
ஓகே. ஆ.
அச்சம் என்ற சொல்லி புரட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் அவர்களின் அகராதியில் கிடையாது.
எடப்பாடி அவர்களின் அகராதியா? இந்த அகராதி எங்க இருக்கு?
அவர்களின் அகராதியை நம்ம விற்கிறதால காசு கொடுத்து வாங்கி அந்த அகராதி என்ன இருக்குன்னு பாக்குறோம்.
வாங்கி ஒருவேளை அந்த இருபதாயிரம் புக்ல அது இருந்தா நீங்களே அனுப்பிச்சு விட்டுருங்க சார்.
ஆமா, மக்களுக்காக உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவோம் என்று புரட்சி தலைவர் எடப்பாடியார் சட்டப்பேரவையில் கர்ஜித்த போது,
புரட்சி தமிழர் தலைவரா
புரட்சி தமிழர் எடப்பாடியார் சட்டப்பேரவையில் கர்ஜித்த போது எதிர்பக்கத்தில் இருந்த ஸ்டாலின் தலைமையிலான மொத்த திமுக கூட்டமும் பயந்து நடுங்கி தமிழ்நாட்டு மக்கள் பார்த்த பிறகும் எங்களை பார்த்து பயம் என்ற சொல்லை திமுக பயன்படுத்துவது வேடிக்கையின் உச்சம்.
கர்ஜித்த போது ம் இதுல என்ன ஒரு வேடிக்கைனா, கர்ஜித்ததை தான் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கல. எதிர் ஏன்னா கேமரா வந்து திமுக பக்கம் மட்டும்தான் இருந்துச்சு.
சபாநாயகர் தான் வச்சிருந்தாரு, என்ன கர்ஜித்தாருங்கிறத பார்க்கல. அவர் பேச ஆரம்பிச்சா கட் பண்ணிட்டாங்க. அதை நாங்க சொல்றோம்.
ம்.
சரி, முக்கியமா என்ன சொல்றாருன்னா, பயம் பயம்னு சொன்னதுனால பம்மல் தேர்வுக்கு அதே மாதிரி மேற்கோள் காட்டுறேன்னு சொன்னவரு.
பொம்மை.
நீட் என்றால் பயம், மேகதாது என்றால் பயம், மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது கலைஞர் டிவியில் ரைடு என்றால் பயம், குடையின் நிறத்தையே மாட்டிற்கு வெள்ளை குடை காட்டும் அளவுக்கு பயம்.
ம்.
இது என்னங்கிறது எனக்கு புரியல.
இல்ல இல்ல, அந்த பிளாக் முன்னாடி கோ பேக் மோடியில பிளாக் வச்சிருந்தாங்க, இப்ப வெள்ளை கொடையை தூக்கிட்டு போறாங்கன்னு சொல்ல வராரு போல.
ஓகே, பிரஸ் மீட் என்றால் பிரஸ் மீட் என்றால் பயம், சட்டப்பேரவை என்றால் பயம், நேரலை என்றால் இன்னும் பயம், தற்போது டங்ஸ்டன் என்றால் பயம், சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் பேச எழுந்தாலே பயமோ பயம்,
சப்டைட்டில் போடுங்கப்பா. பயம், பயத்துக்கே பயம் காட்டியிருக்காரே எஸ்பி வேலுமணி.
காற்றடித்தால் பயம், துண்டுச்சீட்டு பறந்து விடுமோ பயம்.
ஆகா, என்ன எங்கெங்கயோ போய் எங்கெங்கயோ வந்திருக்காரு.
சரி ஓகே, இங்க தெனாலி இங்க பம்மல் சம்பந்தம் ஒரு சொல்லிருக்காங்க.
ஆமா
அடுத்து என்ன பட்டம்ங்கிறத tamilnadu எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, கமலும் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு. அவர் அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. சரி, திரும்ப டிடிவி தினகரன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனப்ப கடவுளே அஜித்தேன்னு கத்துனாங்கல்ல, அதை பத்தி பத்திரிகையாளர்கள் கேட்டோன்னா, ஆமா நான் போனேன் ஏதோ கத்துனாங்க எனக்கு புரியல, பக்கத்துல இருக்கவன்ட்ட கேட்டேன், அவங்க வந்து கடவுளே அஜித்துன்னாங்க, புது ட்ரெண்டுன்னு சொன்னாங்க, எனக்கு அதனால ஒண்ணும் இல்லை, ஏன்னா நானே அஜித் ரசிகன் தான் முதல்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம், புது ட்ரெண்டுன்னு சொன்னாங்க.
அப்புறம் தான் அமமுக அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லலை, நானும் அஜித் ரசிகன் அப்படின்ட்டு இருக்காரு. நான் நிறைய குழந்தைங்களுக்கு அஜித் குமார்னு தான் பேரெல்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அங்க ஒரு குத்து குத்தி வச்சுக்கிறாரு இப்பவே.
ம். ம். அவரும் பஞ்ச டைலாக் பேசலாம். இப்ப கமல் ட்ரெண்ட் மாதிரி அஜித் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு. ஆக்சுவலி அந்த அந்த கா அஜித் பேச வேணான்ட்டு அஜித்தே வந்து சொல்லியிருக்காரு.
கா மூணு புள்ளி. ஆனா அவர் பேசிக்கிட்டு இருக்காரு டிடிவி, அவரும் ஒரு அஜித் ரசிகர் தான், அந்த அறிக்கையை பார்க்கலையா?
அப்ப இருக்காரு. ஆனா டிடிவி தினகரன் அஜித்தோட டைலாக் சொல்லவே முடியாது.
ம்.
ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை நானா செதுக்குனதுடா, செதுக்கி இருந்தா கட்சியை விட்டு போயிருக்காதே தீ அதிமுகவே.
இல்ல, இப்ப அமமுக அவர் தானே செதுக்கிக்கிட்டு இருக்காரு.
என்னத்தா செதுக்கிட்டு இருக்காப்புல. நாடாளுமன்ற தேர்தலாம் பார்த்தோம்ல, செந்தில் பாலாஜி அங்கதான் இருந்தாப்புல, வந்துட்டார்ல இங்க.
இருக்க நாலு பேரை வச்சு உரு இருக்க நாலு பேரை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்காருல்ல. ஆமா, சரி, ஓகே.
ம்,
இன்னொரு பக்கம் வந்து நம்ம அமலாக்கத்துறை அதிகாரிகள் கையும் களவுமா மாட்டினதெல்லாம் பார்த்தோம், லஞ்சம் வாங்கி. இப்போ வருமான வரித்துறை நாங்க மட்டும் என்ன இதுவா தக்காளி தொக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வழிப்பறி பண்ணியிருக்காங்க.
தக்காளி தொக்கா. ம்.
பைக்ல போனவங்கள்ட்ட இருபது லட்ச ரூபா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வழிப்பறி பண்ணதா சொல்றாங்க. இதுல திருவல்லிக்கேணி எஸ்ஐ ராஜா சிங்கும் சிக்கியிருக்காரு. வருமான வரித்துறையை சேர்ந்த மூன்று பேர், பிரதீப், பிரபு, தாமோதரன், இந்த மூணு பேரும் வந்து சிக்கியிருக்காங்க. இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்காங்க போல, இப்போ மாட்டிக்கிட்டாங்க. russia ல அணுசக்தி மற்றும் ரசாயன துறையோட பாதுகாப்பு படை த தலைவராக இருக்காரு இகோர் கெரிலோ. இவர் வந்து ஒரு ஸ்கூட்டர் பிளாஸ்ட்ல இப்ப வந்து உயிரிழந்திருக்காரு. இது உக்ரைன் வந்து நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. உக்ரைன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவர் வந்து ரசாயன ஆயுதங்களை எங்க போர்ல பயன்படுத்துறாருன்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இப்ப வந்து அவர் உயிரிழந்தோன்னா நாங்க தான் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணியிருக்காங்க. russia வந்து இது என்னன்னு விசாரிச்சு நாங்க உக்ரைனுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ போர் தீவிரமாகும் போல தெரியுது இன்னும்.
மீ ஆண்டனி மாதிரி யாராவது லைஃப்ல வந்தா நல்லா இருக்கும்.
My mind. அந்த ஆண்டனி வந்து ரெண்டு லட்சம் கொடுன்னு கேட்டா கொடுக்க இருநூறு ரூபா ஆச்சும் வ- வச்சிருக்கியா?
அதுலயும் ஃபெயிலு.
இது ஓ லக்கி பாஸ்கரா?
மச்சான் ஊருக்கு போறேன், அடுத்த வருஷம் தான் வருவேன். மீ வேணாண்டா, இதெல்லாம் கேட்டு கேட்டு போதுண்டா.
அடுத்த வருஷம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்களுக்காக ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வரப்போவது நான் தான் சசிகலா.
நடுவுல நான் தவழ்ந்து வந்தா
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேமுதிக ஆட்சி நிச்சயம், பிரேமலதா சபதம்.
யாரா அப்ப சிரிச்சது?
சிரிச்சா பூச்சி ரவுண்டில் விளையாட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் பிரேமலதா.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது டவுட்டே வேணாம், amitshahக்கு வந்து கொடுத்துடலாம். சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப இப்ப கடவுளை கும்பிட்டா சொர்க்கம் கிடைக்கும்னா நீங்க சொல்றீங்க, முதல்ல கடவுளை கும்பிட்டா ஒருவேளை சோறாவது கிடைக்குமா?
ம்.
நிறைய பேர் india ல சோறு எல்லாம் மல்லாடிட்டு இருக்காங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
அதுவும் நாடாளுமன்றத்துல அரசியல் சட்டம் இயற்றப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகுது, அதை பத்தி விவாதம் தான்.
ம்.
அதை பத்தி விவாதத்திலேயே ambedkar பெரியா நீங்க சொல்றீங்க, அது பெரிய ஃபேஷனா இருக்குல்ல.
அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதுவும் ஏழு ஏழு ஜென்மம்லாம் சொல்றாரு. அதெல்லாம் இருக்காங்கிறதே இல்லைங்கிறாங்க. ஆ.
பகுத்தறிவுக்கு ஒவ்வாத ஒரு ஸ்பீச்சு, சட்டத்துக்கு ஒவ்வாத ஒரு ஸ்பீச் அது.
ம்.
அதனால எப்படி தோணுது நமக்கு ரீல் இருந்து போச்சுன்னு தான் தோணுது அது.
ம். ஆமா.
ஓகே, அதே வந்து விருதா கொடுத்துடலாம் amitshahவுக்கு. விடைபெறுகிறோம், நன்றி.
வெற்றிமாறன் இளையராஜா கூட்டணியில் கதையின் நாயகனாக சூரி நடிக்க வாத்தியாராக விஜய் சேதுபதி கலக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபதாம் தேதி முதல் உலகமெங்கும் உள்ள திரையரங்குகளில் காணத் தவறாதீர்கள்.